ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இதை தொடர்ந்து பாருங்கள், மற்றவர்களுக்கும் இதை பகிர்ந்து கொடுங்கள். இதில் சாட்சி வரும் பொழுது, கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்யும் பொழுது அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை நெகேமியாவின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் இப்படி சொல்லுகிறது. இப்படி நாற்பது வருஷமாக வனாந்தரத்தில் அவர்களுக்கு ஒன்றும் குறைவுபடாதபடிக்கு அவர்களை பராமரித்து வந்தீர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்படி நாற்பது வருஷமாக அவர்கள் வனாந்தரத்தில் நடந்த ஆண்டுகள், அவர்கள் வனாந்தர பாதையில் அவர்கள் நடந்த ஆண்டுகள், தேவன் தான் அவர்களை நடக்கச் செய்தார். ஆனால் நடத்தின தேவன் அவர்களை தனித்து நடக்க விடாமல் அவர்களோடு கூடவே இருந்து அவர்களை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் கண்ணும் கருத்துமாய் பாதுகாத்து ஆண்டவர் பராமரித்து வந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த நாற்பது வருஷமும் அவர்கள் வனாந்தரத்தில் இருந்த காலங்களிலே அவர்களுக்கு ஒரு குறைவில்லாமல் அவர்களை கர்த்தர் பராமரித்தார் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை பதிவிடுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த பூமியில் எத்தனை ஆண்டுகள் இருந்தாலும், நம்மை கர்த்தர் எந்த பாதையில் நடக்க வைத்தாலும், எந்த சூழ்நிலையில் தேவன் நம்மை அழைத்து கொண்டு போனாலும், ஒரு காரியம் உறுதி, நம்மை பராமரிக்கிறவர், நம்மை போஷிக்கிறவர், நம்மை பாதுகாக்கிறவர், குறைவில்லாமல் நம்மை நடத்துகிறவர் நம்முடைய தேவனை தவிர வேறு ஒருவரும் இல்லவே இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் சிட்சித்தாலும் மிகுந்த கிருபையினால் இரக்கத்தினால் அவர் நமக்கு இரங்குவார் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். ஐந்து நாளில் போகக்கூடிய ஒரு ஸ்தோத்திரம் இடத்திற்கு ஆண்டவர் நாற்பது வருஷமாக சுற்றி கொண்டு போய் அந்த வனாந்தர பாதையில் அவர்கள் இஸ்ரவேலின் தேவன் யார் என்பதை அறிந்து கொள்ளும்படிக்காக ஆண்டவர் அவர்களை அப்படி நடத்தினார். ஆனால் நடத்தினாலும் அவர்களை தனித்து விடாமல் அவர்களே அவர்களுக்குரியதை பார்த்து கொள்ளட்டும், அவர்களே வளர்ந்து கொள்ளட்டும், அவர்களே உயர்ந்து கொள்ளட்டும் என்று விடாமல் அந்த வனாந்தர பாதைகளில் அவர்களுக்கு ஒரு குறைவும் எந்த தட்டுப்பாடும் இல்லாமல் அவர்களை அற்புதமாக கர்த்தர் பராமரித்து வந்தார். உங்களை நடத்துகிற பாதை வித்தியாசமாக இருக்கலாம், தேவன் உங்களுக்கு அனுமதிக்கிற சூழ்நிலைகள் வித்தியாசமாக இருக்கலாம், நீங்கள் சந்திக்கிற சவால்கள், மனிதர்கள், அம்மே, நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் வித்தியாசமாய் இருக்கலாம். ஆனால் தேவ பிள்ளைகளே, ஒன்று நிச்சயம், அவை எல்லாவற்றிலேயும் கர்த்தர் உங்களை கைவிடாமல் ஒரு குறைவில்லாமல் உங்களை பராமரித்து பாதுகாத்து போஷித்து வழி நடத்துவார் என்பது அசைக்க முடியாத நிச்சயமாக இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் போகிற பாதைகளை கர்த்தர் அறிகிறார். உங்கள் சூழ்நிலைகளை கர்த்தர் அறிகிறார். உங்கள் உணர்வுகளை கர்த்தர் அறிகிறார். ஆமென். உங்கள் வாழ்க்கையின் சகலவற்றையும் அறிந்திருக்கிற தேவன் நிச்சயமாகவே இஸ்ரவேலை பராமரித்து ஆமென் அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தின தேவனுடைய கரம் உங்களையும் உயர்த்த நடத்த போதுமானது. இன்றைக்கு கர்த்தர் அதை உங்களுக்கு செய்வாராக. எங்கள் நல்ல தெய்வமே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பராமரித்து போஷித்து காப்பாற்றுகிற தேவனுடைய கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். நன்மையான ஈவுகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து நீர் பலப்படுத்தும். நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.